SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை செருப்பு போடும் பழக்கம். ஒரு பிரபல காலணி தயாரிக்கும் நிறுவனம் சிறப்பான முறையில இயங்கி வந்தது. தன்னுடைய கிளையை அண்டை நாடுகளுக்கும் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது முதலாளியோட கனவு. அதற்காக அருகில் உள்ள நாடுகளின் கிளையை திறக்க அந்நாடுகளின் மக்களின் தன்மை மற்றும் உற்பத்திக்கான இடம் அவற்றை ஆய்வு செய்வதற்கு விரும்பினார். நமது நாட்டில் உற்பத்தி செய்து அங்கு அனுப்புவதா இல்ல அங்கேயே உற்பத்தி ஆலை நிறுவுவதா அப்படின்னு அனுபவமிக்க மூத்த அதிகாரி ஒருவரையும் வெகு தொலைவில் பயணம் செய்யும் இடத்திற்கு இளைய விற்பனை பிரதிநிதி ஒருவரையும் பிற நாடுகளுக்கு அனுப்பி வச்சாரு. இருவருமே அந்த நாட்டின் இரு பகுதிகளுக்கும் மேற்கு பகுதியில ஒருவர், கிழக்கு பகுதியில ஒருவர் ஆய்வு செய்யறதுக்காக வந்தாங்க. சில நாட்கள் கழிஞ்சது. முதலாளியிடம் விற்பனை பிரதிநிதி ஒருவர் தொடர்பு கொண்டாரு. ஐயா, இங்கு ஒருத்தன் கூட காலணி அணியும் பழக்கமே இல்லை. செருப்பு அணிந்து செல்லும் என்னை ஏளனமாக பார்க்கறாங்க. இங்கு கிளைகளை தொடங்கினா நமக்கு நஷ்டம்தான் ஏற்படும். இங்கு வேண்டாம் அப்படின்னாரு. தாங்கள் வேறு நாட்டில் முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு அவரு. புதிய முயற்சி நம் கனவு தடைபடுவதை எண்ணி முதலாளி சோர்வடைஞ்சாரு. ஐயா என உதவியாளர் அழைச்சாரு. புதிதாக ஒரு நபர் அயல் நாட்டிலிருந்து உடனடியாக 1000 ஜோடி ஆர்டர் கொடுத்திருக்கிறாரு. 3 மாதம் கழித்து 50,000 ஜோடி ஆர்டர். அப்படியா? யார் அந்த நாடு? எந்த நிறுவனம்? நமது பக்கத்து நாடு கிழக்கு மாகாணம் அப்படின்னு சொன்னாங்க. யார் என பார்த்ததும் முதலாளிக்கு அப்படி ஒரு குழப்பம். இவனை நம்பலாமா? நமது விற்பனை பிரதிநிதி தான். ஆர்டரில் விற்பனை செய்யும் விளக்கமும் இருந்தது. ஐயா வணக்கம், இங்கு யாருக்குமே செருப்பு போடுற பழக்கமே இல்லை. ஒரு 100 பேருக்கு இலவசமாக செருப்பை கொடுத்து செருப்பு போட பழக்கத்தை ஏற்படுத்தினோம். இந்த மாகாணம் 3 லட்சம் மக்கள் வசிக்கும் பகுதி. ஆண்டுக்கு சராசரியாக 50,000 செருப்புகளை நாமே உற்பத்தி செய்து விற்றுவிடலாம் அப்படின்னும் சொன்னாரு அவரு. விளக்கத்தை பெற்ற முதலாளி உடனடியாக 1000 ஜோடி செருப்புகளை அனுப்ப உத்தரவிட்டாரு. இருவருமே ஒரே காட்சியை தான் பார்த்தாங்க. செருப்பு போடும் பழக்கம் இல்லாத மக்களை. நேர்மறையாக சிந்தித்தால் மட்டுமே இங்கு எதுவுமே சாத்தியம். உலகின் சிறந்த கண்டுபிடிப்புகள், சிறந்த படைப்புகள், முயற்சிகள் ஆரம்பத்தில் சாத்தியம் இல்லாததாக எள்ளி நகையாடும் அளவிற்கு இருந்தவைதான். நீங்கள் எப்போது செருப்பு போடும் பழக்கத்தை, அதாவது நேர்மறை சிந்தனையை தொடரப் போறீங்க? இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.